அரசு பள்ளியின் கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேற்றி தரப்படும். ஓசூர் எம்எல்ஏ ஒய் பிரகாஷ் உறுதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஜூஜுவாடி பகுதியில் இயங்கி வரும் அரசு மேல்நிலைப்பள்ளியில் பதினோராம் வகுப்பு பயிலும் முன்னூற்று ஆறு மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஓசூர் எம்எல்ஏ ஒய் பிரகாஷ், மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா உள்ளிட்டோர் பங்கேற்று மிதிவண்டிகளை மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார்கள். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் எச் ஸ்ரீதரன், பள்ளியில் மொத்தம் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது மாணவ மாணவிகள் கல்வி பயின்றனர். வரும் கல்வியாண்டில் மேலும் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். எனவே எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு பள்ளியை ஆண்கள் பெண்கள் என தனித்தனியே பிரிவுகளாக கொண்ட பள்ளியாக மாற்றித் தர வேண்டும். பள்ளிக்கு சென்று வருவதற்கான அரசு சார்பில் பேருந்து சேவையை ஏற்படுத்தி தர வேண்டும். விளையாட்டுத்துறையில் மாணவர்களின் முன்னேற்றத்தை மேம்படுத்தும் விதமாக விளையாட்டு மினி விளையாட்டு அரங்கம் அமைத்து தர வேண்டும். ஏற்கனவே இந்த பள்ளியில் என்சிசி மாணவர் படை அமைப்பை ஏற்படுத்த தகுதி பெற்ற நிலையில் அதனை தாமதம் இன்றி ஏற்படுத்திட ஆவண செய்ய வேண்டும் என்று பள்ளியின் சார்பில் கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டுகோள் விடுத்து பேசினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய ஓசூர் எம்எல்ஏ ஒய் பிரகாஷ் தெரிவிக்கையில், மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்காக பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் எச் ஸ்ரீதரன் விடுத்துள்ள கோரிக்கைகளை ஏற்று அவைகளை நிறைவேற்றுவதற்காக தமிழ்நாடு அரசு மற்றும் துறை அமைச்சர்களிடம் பேசி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று உறுதிபட தெரிவித்தார். மேலும் இந்த பள்ளியில் பயிலும் அனைவரும் தேர்ச்சி என்ற இலக்கை பள்ளியின் சார்பில் மாணவர்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் சி ஆனந்தையா, மாநகராட்சி கட்டிடக்குழு தலைவர் அசோகா ரெட்டி, மாமன்ற உறுப்பினர்கள் ரவி, நாகராஜ், பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகள், தலைமை ஆசிரியை, ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
சார், ஒரு
சார், இங்கே சார், கேமரா.
பள்ளி கல்வித்துறை வாயிலாக.